பச்சரிசி மாவை வந்து முந்தின நாள் நைட்டே ஊற போட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு பச்சரிசி மாவை பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஊற போட்டுடணும். நல்லா அதில் பச்சரிசி மாவில் அரைச்சோன்னா நல்லா மஞ்சளாக இல்லாமல் மாவு வந்து நல்லா ஒயிட்டாக கிடைக்கும். அந்த நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த மாவில் வந்து குங்குமமும் மஞ்சளும் கலந்து பாதி போர்ஷன் எடுத்து வச்சுக்கிட்டேன். குங்குமம் கொஞ்சமாக, மஞ்சள் கொஞ்சம் நிறையா, அதுக்கப்புறம் ஒயிட்டு ஒயிட்டாகவே அப்படியே எந்த கலரும் கலக்காதது கொஞ்சம் நிறையா எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து பச்சரிசி மாவு கோலம் போடுறதுக்காக உஜாலா சேர்த்து நீல கலரில் இது மகா சிவராத்திரிக்கு போட்டிருந்தேன். லோட்டஸ் லோட்டஸ் டிசைன் போட்டிருந்தேன். உஜாலா கலந்து போட்டிருந்தேன் ப்ளூ கலரில். இது வந்து ஃப்ரைடேக்காக, ஃப்ரைடே சாமி கும்பிட்றதுக்காக முன்னாடி மஞ்சளும் குங்குமமும் கலந்து ஒரு ரெட் அண்ட் எல்லோ கிட்டத்தட்ட கொஞ்சம் சூரியகாந்தி ஃப்ள ஃப்ளவர் டிசைன் வர்ற மாதிரி ஒரு சென்டர் இது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒயிட் கலர் ஃப்ள மாவில் வந்து ஒயிட் கலர் மாவில் வந்து அவுட்டர் லேயரில் ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருந்தேன். இது வந்து பச்சரிசி மாவில் பச்சரிசி வந்து மில்லில் அரைச்சி பவுடர் மாதிரி ஃபார்மில் எடுத்து போடாமல் இது வந்து ஊற வச்சு அரைச்சி மாவாக்கி தோசை மாவு பதத்துக்கு அந்த மாதிரி அரைச்சி அதில் எடுத்து போடும்போது நல்லா ஃப்ளோரில் வந்து நல்லா ஸ்டிக்கியாக ஒட்டிக்கிறது. ரொம்ப நேரத்துக்கு கோலம் அழியாமல் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.